வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. உலகெங்கிலும் உள்ள அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் கோடான கோடி நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனல் வந்து Divinee Jothidam சேனல், அதாவது ஆன்மீகம், ஜோதிடம், வாஸ்து, எண்கணிதம், நியூமராலஜி இதுமான சந்தேகங்களுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுக்கக்கூடிய இந்த சேனல். இந்த சேனலில் வந்து பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு பதிவும் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பின்தொடருங்க. ஏதாவதுன்னா கீழே உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே சார், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருமணம் ரொம்ப நாளாக இப்போ திருமணம் வந்து ரொம்ப நாளாக கேள்விக்குறியாக இருக்குது சார். எனக்கு 32 வயசாகுது, 35 வயசாகுது, 40 வயசாகுது, 45 வயசாகுது, 50 வயசாகுது சார் அப்படிங்கிற வரைக்கும் இருக்காங்க. எனக்கு என்ன திருமணம் ஆகலை, எனக்கு ஒரு வாழ்க்கை துணை ஒன்று வேணும். பெண்களும் அதே மாதிரி தான். அதே மாதிரி பெண்களும் என்ன செய்கிறாங்க, 30 வயசாகுது, 35 வயசாகுது, 29 வயசாகுது, எனக்கு ஒரு மறுமணம் வேண்டும் சார். நான் வந்து காலேஜில் வந்து ஒர்க் பண்ணுறேன், லெக்சரராக ஒர்க் பண்ணுறேன், இல்லை அரசு பணியில் இருக்கேன். பெண்களும் மன வாழ்க்கையில் ரொம்ப நொடிச்சு போயிட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா சார், யார் ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கணாதிபதிங்கிற, அதாவது ஒவ்வொரு ஜாதகத்தில் ஒருத்தருக்கு மேச லக்கணம்னு வைங்க, இல்லை சிம்ம லக்கணம்னு வைங்க, இல்லை தனுசு லக்கணம், ஏதோ ஒரு லக்கணம் உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்கணாதிபதி நல்ல இடத்துல இருந்தால், அதாவது நல்ல இடம்னா லக்னாதிபதி திதி சூன்யமோ நீசமோ அஸ்தங்கமோ இல்லாமல் இருந்தால் உங்கள் திருமண வாழ்க்கை ஃபெயிலியராக இருந்தாலும் நீங்கள் ரெக்கவர் ஆகி வந்துடுவீங்க. அடுத்தது லக்கணத்துக்கு நேர் ஏழாம் பாவம்னு சொல்கிற இடத்துல செவ்வாய், சுக்கிரன், சனி, கேது இந்த மாதிரி பாவக்கோள்கள் பின்தொடருது அப்படின்னு சொன்னால், இந்த கோள்கள்னால சில விஷயங்கள், அதாவது கல்யாணங்கிற கேரக்டர் மட்டும் அவருக்கு பணம் வரும், பிஸ்னஸ் இருக்கும், பொருள் வரும், வருமானம் வரும். ஆனால் இந்த மேரேஜுங்கிற கேரக்டர் மட்டும் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி மறுமணத்தை உண்டு பண்ண வைக்கும். சில பேருக்கு மறுமணம் அமையாது, சில பேருக்கு கல்யாணமே நடக்காது, சில பேருக்கு மறுமணம் வேணும்னு நினைப்பாங்க, அதுவும் கிடைக்காது. முதல் ஒய்ஃப் டைவர்ஸ், செகண்ட் மனைவியை பண்ணணும்னு நினைப்பாங்க, அதுவும் கிடைக்காது. இதுக்கெல்லாம் காரணம் சார் விதி வழியே தான் மதி. உங்களுடைய திதி என்னன்னு பார்க்கணும் சார். அதாவது வந்து நீங்கள் யாரெல்லாம் சப்தமி திதி, சதுர்தசி திதி, பிரதமை திதி, இதில் பிறந்திருக்கீங்கன்னா பிரதமை, சப்தமி, சதுர்தசி இந்த திதியில் பிறந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு திருமண வாழ்க்கையை பாதிக்குது சார். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், அவங்கவுங்க ஜாதகத்தில் செக் பண்ணி பாருங்கள். யாரெல்லாம் லக்னாதிபதி கெட்டு போயிருக்கோ, லக்னாதிபதி நீசமோ, லக்னாதிபதி அஸ்தங்கமோ, லக்னாதிபதி மறைவு 6, 8, 12 மறைஞ்சிருந்தா அவங்களுடைய வாழ்க்கையும் பிரச்சனையாக இருக்குது. சில பேருக்கு லக்னத்துக்கு 7ல் சனி இருந்தால் சம வயசு உள்ள பொண்ணை கல்யாணம் பண்ணுவார், இல்லாட்டி அவரை விட வயசு முதிர்ந்த, இல்லாட்டி வயசு குறைவான உள்ள பொண்ணை கல்யாணம் பண்ணுவார். இந்த ரெண்டு விஷயமும் நடக்கும். சில பேருக்கு இந்த ரெண்டு விஷயத்தையும் கல்யாணம் பண்ணி திருமண வாழ்க்கையை ஸ்தம்பிக்க வைக்கும், அதாவது பாதிப்பும் ஏற்படுத்தும். கிரகம் மற்ற கிரகங்கள் பார்வை வச்சு ஒருத்தருக்கு செவ்வாய் சனி 7ல் இருக்குன்னா கொஞ்ச நாள் திருமணம் பண்ணி அப்புறம் சண்டை போட்டு பிரிவாங்க, அப்புறம் ஒன்று கூடுவாங்க. இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உள்ளவங்க திருமணமே இன்னும் எனக்கு நடக்கலை சார், இல்லை சார் எனக்கு இன்னும் 40 வயசாகுது, ஒரு முறை கூட திருமணமே நடக்கலை, என்னன்னு தெரியல சார்னா அவங்களுக்கெல்லாம் இந்த திதி வழியே வர்ற தோஷம். 45 வயசாச்சு சார் எனக்கு திருமணமே நடக்கலை அப்படின்னா, நான் எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, எந்த பொண்ணையும் நான் லவ் பண்ணல அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் திதி வழியே வந்த தோஷம். இவங்கெல்லாம் செல்ல வேண்டிய ஆலயங்கள் இருக்குது. நான் நிறைய ஆலயங்கள் இருக்குது திருமணத்துக்கு, நிறைய உலகங்கள் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஆலயங்கள் இருக்குது. நான் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஆலயங்கள் ஒரு 3 ஆலயங்கள். அந்த ஆலயங்களுக்கு போய் நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் கைகூடும். இது மாற்று ஒன்று சந்தேகமே இல்லை. கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் கட்டாயம் நடந்தே தீரும். இது இறைவனோட தீர்ப்பு, அந்த கோயிலோட தீர்ப்பு. இந்த மண்ணை மெரிடா உனக்கு திருமணம் உண்டுன்னு அந்த தெய்வீக ஆலயங்கள் சொல்லுது. அது எந்த கோயில் அப்படின்னு சொன்னா, முதல் கோயில் தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகில் திருவிழிமழலை. திருவிழிமழலை அந்த ஊருக்கு பேரு மாப்பிள்ளசாமின்னு பேரு. அந்த சுவாமி பேர் வந்து கல்யாண சுந்தரேஸ்வரர். கல்யாண சுந்தரேஸ்வரர். இந்த கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டீங்கன்னா அந்த சாமி பேரே மாப்பிள்ளை சாமின்னு பேரு. அந்த சுவாமி வந்து எல்லா கோயிலையும் நீங்கள் சிவலிங்கமாக பார்த்துருப்பீங்க. சிவன் கோயிலுக்கு போனால் அம்பாள் இருக்கும், சிவன் லிங்கமாக இருக்கும். அந்த கோயிலுக்கு போனால் சிவன் பார்வதி ரெண்டுமே உருவமாக இருப்பாங்க, தாலி கட்டிக்கிட்டு திருமண குளத்துல இருப்பாங்க. ஸோ அந்த கோயிலை போய் நீங்கள் தரிசனம் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் உண்டு. அங்கே போய் திருமண சாந்தி அர்ச்சனைன்னு சொன்னீங்கன்னா கொடுப்பாங்க, மாலை கொடுப்பாங்க. அதை வாங்கியாந்து வீட்டில் வச்சிங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் திருமணம் நடைபெறும். ஏன்னா அந்த கோயிலுக்கு எந்த ஒரு சிவன் கோயிலையும் விஷ்ணு சக்கரம் வாங்கினது, அதாவது சங்கு சக்கரம், அதாவது விஷ்ணுக்கு சங்கு இருக்கு, சக்கரம் இல்லை, சக்கரம் வாங்கின ஊரு திருவெள்ளிமலை. ஸோ விஷ்ணுவே சாமி சரணம் அடைஞ்ச இடம் அந்த இடம். சக்கரம் வந்து தான் ஒருத்தர் ஜெயிக்கும். அதாவது சங்கு சக்கரம்னா ஒருத்தர் சக்கரத்தாழ்வார் பெருமாள் கோயிலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சக்கரத்தாழ்வார் சன்னதின்னு ஒன்று இருக்கு. அது மாதிரி ஒருத்தர் வாழ்க்கையில வெற்றி அடையணும்னா திருவிழி மழலை, அந்த ஊர் பேரு திருவிழி மழலை. விழிநாதர் சுவாமி பேரு விழிநாதர். அந்த ஒரு தமிழ் பேரு மாப்பிள்ளை சுவாமின்னு பேரு.
இந்த அம்பாளை நீங்கள் வணங்கிட்டு சாமியை கும்பிட்டுட்டு மாலையை கொண்டாந்து வீட்டில் வச்சிங்கன்னா 90 நாள்லேருந்து 100 நாளில் உங்களுக்கு திருமணம் முடிந்துவிடும். ஓகே, இரண்டாவது கோயில். ரொம்ப பேருக்கு ராகு கேது 2ல லக்கணத்தில் ராகு, 7ல் கேது, 2ல் கேது, 8ல் ராகு, எனக்கு சர்பதோஷம் சார், கால சர்பதோஷம், நாகதோஷம் இருக்குது சார், இந்த மாதிரி ஜோசியர் சொல்லிட்டாங்க சார்னு இருக்கிறவங்க, நீங்கள் காளகஸ்தி போயிருப்பீங்க, திருப்பாம்புரம் போயிருப்பீங்க, திருநாகேஸ்வரம் போயிருப்பீங்க, கீழ்பெரும்பெல்லாம் போயிருப்பீங்க, எல்லா கோயிலும் நீங்கள் போயிருப்பீங்க. ராகு எதுக்கு திருநாகேஸ்வரம் போனீங்களா போயிட்டு வந்துடும் சார், காளகஸ்தி போனீங்களா போயிட்டு வந்துடும் சார், எல்லாம் சொல்லுவீங்க. இன்னும் ஒரு முக்கியமான ஆலயம் சொல்கிறேன். அந்த ஊர் அதாவது வந்து நாகப்பட்டினம் மாவட்டம். அந்த ஊர் வந்து நாகப்பட்டினம் மாவட்டம் திருமாலம். அந்த ஊர் வந்து பேரளங்கிற பக்கத்தில் 2 கிலோமீட்டர், பேரளத்துக்கு பக்கத்தில் 2 கிலோமீட்டர்ல இருக்கு. கூத்தனூர் சரஸ்வதி கோயில் பக்கத்தில் திருமாலம். மாகாளநாதர்னு பேரு. மாகாள காலத்தையே நிர்ணயம் பண்ணது. அந்த ராகுகால யமகண்டன்னு வருது பார்த்தீங்களா, அதுக்கு பேர், அந்த சாமி பேரே மாகாளநாதர்னு பேரு. அந்த மாகாளநாதர் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு நீங்க வந்தீங்கன்னா அந்த சாமியோட அம்பாளுடைய பேர் வந்து ராஜ மாதாங்கி, சிவனுடைய பேரு மாகாளநாதர். அங்க உள்ள மரம் வந்து விருட்சம், தல விருட்சம் வந்து கருங்காலி மரம். கருங்காலி மரம் உள்ள ஒரே விருட்சம் உள்ள கோயில் அங்க. மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இதெல்லாம் செவ்வாயோட சாரம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க அங்க போகலாம். இது செவ்வாய்னா மங்களம், செவ்வாய்னா கணவன், செவ்வாய்னா கல்யாணம். செவ்வாய் ஒருத்தருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு சார், ராகு கேது தோஷம் இருக்கு சாருங்கன்னா இந்த ஊர்ல ராகு கேது யோக ராகு யோக கேதுவா இருக்காரு. திருமாலம்ங்கிற கோயில்ல போய் நீங்க சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா அந்த ஊர்ல யோக ராகு யோக கேது திருமண சாந்தியை அர்ச்சனை பண்ணிக்கிட்டு அங்கேருந்து வந்தீங்கன்னா அதுல பால விநாயகர்னு பேரு. எல்லா கோயில்லையும் பிள்ளையார் வந்து தும்பிக்கையோட இருப்பார். அந்த கோயிலில் மட்டும் பால விநாயகரா இருப்பார். ஆதி விநாயகர்னு பேரு, பால விநாயகர், பாலமுருகன். குழந்தை பருவத்தில் அப்படி எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி இருப்பார். சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடக்கும். அந்த கோயிலேருந்து சாமி கும்பிட்டு நீங்கள் வெளில வரப்பே நீங்கள் போகிற வழியில் எங்கேயாவது ஒரு சர்ப்பம், கோயிலே சர்ப்பத்தை பார்த்தாலும் இல்லை வெளியில் எங்கேயாவது நீங்கள் சர்ப்பத்தை பார்த்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் உண்டுங்கிறது நிச்சயமான உறுதி. இந்த கோயில் வந்து 2 அரளிப்பு மாலை வாங்கிட்டு போய் கண்டிப்பாக ராஜமாதாங்கி போகணும், மறந்துடக்கூடாது. யாருக்கு எத்தனை விளக்கோ, கணவன் மனைவி போகிறாங்களோ அவங்க 2 பேருக்கு, ஒருத்தர் கணவருக்கு 30 வயசு, மனைவிக்கு 29 வயசுனா 29 வயசு மனைவியும் கணவர் வந்து 30 வயசு 30 விளக்கு ஏற்றணும் அந்த கோயிலில். இந்த வேலையை செஞ்சிட்டிங்கன்னா திருமாலங்கிற கோயில் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த கோயில் ஆலயத்தை சென்று வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நடக்கும், நடக்காமல் இருக்காது. இந்த திருமணம் வந்து சில பேருக்கு ரொம்ப நாளாக எனக்கு ராகு எது இருக்குது சார், 2 தரம் கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகலை, 2ஆம் தரமும் போகிற திருமணம் வேணுங்கிறவங்க இந்த கல்யாணத்துக்கு சார் நாங்கள் மறுமணம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், வேற பையனோ வேற பொண்ணோ அலைன்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்கள் போகணும்னு நினைச்சாலும் திருமாலம் போயிட்டு கருங்காலி மாலைக்கு, அதாவது கருங்காலி மரத்தை வணங்கிட்டு ராஜமாதாங்கியை வணங்கிட்டு மாகாளநாதர் சாமியை வணங்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் கைகூடும்.
ரெண்டு கோயில் சொல்லியிருக்கேன் சார். கடைசியாக மூணாவது, நிறைய இருக்குது கோயில்கள், மூணாவது ஒரு கோயில், அதாவது தஞ்சை மாவட்டம் பாபநாசம் பக்கத்தில் திருநல்லூர், நல்லூர் அதுக்கு பேர். இந்த கோயில் ஆதி காலத்துலேருந்து, இன்னைக்கு நேற்று இல்லை சார், 5000 வருஷமா அகத்தியருக்கு சிவபெருமானே காட்சி கொடுத்த ஊர். அதாவது அகத்தியருக்கும் பார்வதி தேவிக்கும், அதாவது சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் கைலாயத்தில் வந்து திருமணம் நடக்குது. திருமணத்தை வந்து அகத்தியா நீ வந்து தென்னாடு போ, அங்கே வந்து பூமி பிறண்டு கிடக்கு, அந்த பூமியை போய் நிமிந்து அப்படின்னா அகத்தியர் வந்து நின்ன ஊர் திருநல்லூர். பூமி இப்படி தெற்க உயர்ந்து வடக்க தாழ்ந்து கிடக்கு, பூமி சாய்வா இருக்கு அப்படின்னு சொல்லி அகத்தியர் வந்து நின்று அந்த ஊர், நிமிர்ந்த ஊர் வந்து திருநல்லூர். அதாவது நல்லூர் சிவன் கோயில்னு பேரு. அந்த சாமி பேர் வந்து பஞ்சநாதீஸ்வரர், அம்பாள் பேரு கிரி சுந்தரி. நல்லூர் சிவன் கோயில்னு பேரு. அந்த கோயில் பிறந்த ஹிஸ்டரி, மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க அந்த கோயிலுக்கு கண்டிப்பா போகணும். ஏன்னா மகன் பிறந்தது அந்த ஊர், மக நட்சத்திரம் பிறந்தது அந்த ஊர். ஒவ்வொரு யாரெல்லாம் மக நட்சத்திரத்தில் சிம்மராசி மக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ கண்டிப்பா அந்த கோயிலுக்கு போகணும். ரெண்டாவது, சிவபெருமான் பார்வதி அகத்தியருக்கு திருமண காட்சி கொடுத்த ஊர். இன்னமும் அந்த கோயிலில் போனீங்கன்னா 5 விதமான காட்சி கொடுக்கும். 6லேருந்து 8, 8லேருந்து 10, 10லேருந்து 12, 2லேருந்து 4, 4லேருந்து 8, சாயங்காலம் 6லேருந்து 8, இந்த மாதிரி 5 விதமான காட்சிகள், 5 நிறங்களாக கலர் மாறி நிற்கும். அந்த உள்ள சிவபெருமான் வந்து சுயம்புலிங்கமாக இருக்காங்க. உள்ள கோயிலுக்குள்ள பார்த்தீங்கன்னா இதே மாதிரி சிவனும் பிரம்மாவும் சிவனும் பார்வதியும் தாலி கட்டிக்கிட்டு திருமண கோலத்தில் இருக்கக்கூடிய கோயில் அந்த கோயில். திருமண காட்சி கொடுத்த கோயில். அதனால அங்கே திருமண கோலத்தில் இருக்காங்க அங்கே. அதே மாதிரி அகத்திய பெருமானும் அங்கே வந்து உள்ள இருக்காங்க. மகம் பிறந்தது அந்த ஊர் நல்லூர். அதனால கண்டிப்பாக அந்த கோயிலில் போய் நீங்கள் சாமி தரிசனம் பண்ணி கீழே, அதுக்கு கீழே நல்லூர் திருநல்லூர் காளின்னு ஒன்று இருக்குது, காளிகாம்பாள். அந்த சுவேதரண்ய காளியை நீங்கள் வணங்கிட்டு வந்துட்டீங்கன்னா, ராஜராஜ சோழனே படையெடுத்து வர்றப்போ 9 காளியில் இந்த நல்லூர் காளியை வணங்கிட்டு தான் போவார். 2000 வருஷத்துக்கு முன்னால். இது பழமையான கோயில் நான் சொல்றது. சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் காட்சி கொடுத்த ஊர். திருமணம் ஆகாதவங்க, சார் எனக்கு திருமணம் ஆகலை, மறுமணம் ஆகலை, எனக்கு கல்யாணம் நடக்கலை, எனக்கு எதுவுமே நடக்கலை சார், அட்லீஸ்ட் எனக்கு ஒரு வாழ்க்கை துணை வேணும்னா கண்டிப்பாக மக நட்சத்திரத்தன்னைக்கு போய் நீங்கள் தவசமோ திதியை கொடுக்கலாம். திதி கொடுக்கவும் அந்த ஊர் நல்ல ஊர். அந்த நல்லூர் குளத்துல தலையை நீங்கள் தண்ணீர் தெளிச்சுக்கிட்டு மகத்தில் கொடுத்து, மறந்ததை மாசி மகத்தில் கொடுங்கன்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில் பெரியவங்க. மறந்த திதியை மகத்தன்னைக்கு அந்த மகம் பிறந்த ஊர் வந்து நல்லூர், திருநல்லூர். ஸோ அதனால அந்த நல்லூர் கோயிலில் போய் நீங்கள் கொடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுடைய முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடையும். திருமண காட்சி கொடுத்ததுனால அகத்தியருக்கு சிவபெருமானும் பார்வதி கொடுத்ததுனால அது பழைய காலத்து கோவில், கண்டிப்பாக திருமணம் உங்களுக்கு முடிஞ்சிரும் இந்த கோயில்.
இன்னொரு விஷயமும் உங்களுக்கு சொல்கிறேன். கர்ணன் படம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதில் குந்தி தேவி வந்து, அதாவது பஞ்சபாண்டவ ராமாயண இதிகாசத்தில் குந்தி தேவி வந்து கர்ணன் பிறந்துடும். குந்தி தேவிக்கு வந்து ஒரு வரம் மந்திரம் ஒன்று சொல்லுவார். அந்த மந்திரத்தை வேண்டதுனால சூரிய பகவான் அருளால் கர்ணன் பிறந்துருவார். அப்படி கல்யாணம் ஆகாமே கண்ணி கழியாமே ஒரு குழந்தைய வயிற்றுல வாங்கிட்டேனே, அந்த தோஷம் போக்கின ஊர் குந்தி தேவியே வந்து அந்த கோயிலில் வரம் வாங்கி அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ண ஊர் நல்லூர் கோயில். இப்படி ஒரு பிள்ளையை சிவந்து நான் ஆத்துல விட்டுட்டேனே, இந்த பாவத்தை நான் என்ன செய்யறது? இந்த பாவத்தை தீக்க வந்த ஊர் திருநல்லூர். கர்ணன் பிறந்து உலகத்தையே ஆண்டான். வீராதி வீரன், வில்லாதி வீரன். கர்ணனை அழிக்கவோ ஆக்கவோ யாராலையும் முடியாது. அப்பேற்பட்ட கோயில் வந்து இந்த திருநல்லூர் கோயில். ஸோ உலக மக்கள் அனைவரும் இந்த சொன்ன 3 கோயிலுக்கும் நீங்கள் வந்து சாமி கும்பிட்டீங்கன்னா 40 வயதோ 45 வயசோ 50 வயசோ எனக்கு திருமணம் நடக்கலை, ஆணும் சரி பெண்ணும் சரி, இல்லை சார் எனக்கு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்கு ஒத்த, எனக்கு மெச்ச, எனக்கு ஒத்த, அதாவது என்னை புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை துணை வேணும், வாழ்க்கை துணைவர் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா நல்லபடியாக நடக்கும். மறுபடியும் இந்த 3 கோயிலையும் சொல்லிடுறேன். திருநல்லூர், தஞ்சை மாவட்டம் பாபநாசம் பக்கத்தில் திருநல்லூருங்கிற ஊர். சாமி பேர் பஞ்சநாதீஸ்வரர் கிரிசுந்தரின்னு பேர். இந்த கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுவாங்க. காலையில் 7 மணிலேருந்து 12 மணி வரைக்கும், சாயங்காலம் 5 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் அந்த கோயில் திறந்துருக்கும். நீங்கள் கூகுள் அடித்தாவே வந்துடும். பாபநாசம் வந்து இந்த சாமி பேர் அடித்தாவே வந்துடும். கீழ்கண்ட நம்பருக்கு நீங்கள் போய் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சாமி கும்பிட்டு வரலாம். அதே மாதிரி நான் சொன்ன திருவிழி மரலை சக்கரம் வாங்கின ஊர், பெருமாளுக்கு சக்கரம் கொடுத்த ஊர், அந்த ஊர். அந்த ஊரில் போய் சாமி கும்பிட்டு வந்து மாப்பிள்ளை சாமின்னு, அந்த சாமி பேருக்கு என்ன சாமி? மாப்பிள்ளை சாமினே பேர். ஐயோ வாயா மாப்பிள்ளைன்னு கல்யாணம்னா கூப்பிடுவோம்ல, அது மாதிரி மாப்பிள்ளை சாமினே பேர். அந்த ஊரில் போய் சாமி கும்பிட்டுவாங்க. அதுக்கு அடுத்தது இந்த இன்னொரு கோயில், இப்போ சொன்ன 3வது கோயிலில் போயிட்டு வந்துருங்க. அதான் வந்து திருநல்லூர், திருமாலம், அதாவது மாகாளநாதர் சுவாமி, ராஜமாதாங்கின்னு பேர். அங்கே யோக ராகு யோக கேது, கருங்காலி மரம் வந்து அங்கே தனி தல விருட்சம், தனி விசேஷம். அந்த ஊரில் சாமி கும்பிட்டு வர்றப்ப நீங்கள் உங்களுக்கு சர்ப்பத்தை நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு ஒரு புண்ணியம், கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். ஸோ உலக மக்கள் அனைவரும் திருமணம் ஆகலைன்னு யாரும் வருத்தப்பட வேண்டாம். இந்த 3 கோயிலுக்குமே போகலாம். முடிஞ்சவங்க 3ல் ஏதோ ஒரு கோயிலுக்கு போனாலும் சரி, கண்டிப்பாக திருமணம் நடக்கும். இது அடியனுடைய அன்பு கட்டளை. அதாவது இந்த ரொம்ப பேரை திருமணத்துக்கு இல்லாமல் காத்துக்கிட்டு இருந்தவங்களை போக சொல்லி திருமணம் முடிந்து நடந்த ஊர் இந்த ஊர். அதனால் அடியன் சார்பில் கிட்டத்தட்ட ஒரு 50 கல்யாணத்துக்கு மேலே இந்த கோயிலுக்கு போய் எல்லாம் நடந்திருக்கு. ஸோ மிக்க மகிழ்ச்சி. அனைவரும் நீங்கள் போய் இந்த கோயிலை சந்தித்து போயிட்டு வரும்படி வாழ்த்தி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.